கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு தாலா மனிதன் மீது அருள்மறையாம் திருக்குரானில் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கின்றான். இன்னல் இன்சான் அலி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி செலுத்த மறந்த நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்றும், மனிதர்களிலே பெரும்பாலானவர்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்பதில்லை என்றும், லலூமன் ஜஹூலா, மனிதன் அநியாயக்காரனாகவும் மூடனாகவும் இருக்கிறான் என்றும், மனிதன் மறதிக்காரன் என்றும், அவன் பலவீனமாகவே படைக்கப்பட்டிருக்கிறான், குலிக்கல் இன்சான் தஈஃபா என்றும், இப்படி பல்வேறு விமர்சனங்களை அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹ் முன்வைக்கிறான். அந்த விமர்சனங்களில் ஒன்றுதான் மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பது. பலவீனமானவன் என்றால் மனிதன் தான் செய்யக்கூடிய தவறுகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியம் கூட இல்லாதவனாக இருக்கின்றான். அதனால் தான் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது நான் அந்த பாவத்தை செய்துவிட்டேன், அது தவறு என்று அவன் அல்லாஹ்விடத்திலே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க வேண்டும் என்பது பாவ மன்னிப்பு ஏற்கப்படுவதற்குரிய ஒரு முக்கிய நிபந்தனையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைக்கிறார்கள். தன்னுடைய தவறுகளுக்கெல்லாம் மனிதன் அடுத்தவர்கள் மேல் பழியை போடுகின்ற குணம் உள்ளவன். சாதாரணமாக ஆண்களெல்லாம் கேலி செய்வார்கள், வீட்டிலே பெண்கள் இன்றைக்கு ஏன் சோறு சரியாக வேகவில்லை என்று கேட்டால், விறகு பச்சை விறகு, அதனால் சோறு வேகவில்லை. ஏன் இன்றைக்கு சாம்பார் ருசியாக இல்லை என்று கேட்டால், நீங்கள் வாங்கி கொடுத்த காய்கறிகள் சரியில்லை, அதனால் அது ருசி இல்லை என்று பழியை நம்மேல் பெண்கள் தூக்கி போடுவார்கள் என்று நாம் சொல்வதுண்டு. ஆனால் பொதுவாகவே மனிதனுடைய சுபாவம் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு மனிதன் தான் தவறு செய்கின்ற போது அல்லாஹ் எங்கேயே இருக்கிறான், 7 வானங்களுக்கு மேலே இருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான், ஏனென்றால் அவன் என் பக்கத்திலே இருக்கின்றான், பிடரி நரம்பை விட சமீபத்திலே இருப்பதாக வல்லவா இறைவன் சொல்கிறான், எனவே என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அவன் ஒரு கணக்கை சொல்லுகின்றான். தனக்கு வேண்டாதவர்கள் தவறு செய்கிற போது, தனக்கு அநீதி இழைக்கப்படுகிற போது, உன்னையெல்லாம் இறைவன் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான் என்று தனக்கு வேண்டாதவனை பார்த்து மனிதன் சொல்கிறான். தனக்கு வேண்டாதவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது இவனுடைய பாவத்தை எல்லாம் இறைவன் மன்னிக்க கூடாது என்று மனிதன் எதிர்பார்க்கிறான். இப்படி தனக்கு ஒரு நீதி, தனக்கு அருகிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தனக்கு வேண்டப்படாதவர்களுக்கு ஒரு நீதி, வேண்டியவர்களுக்கு ஒரு நீதி என்று மனிதன் அவனுடைய சிந்தனையில் அப்படித்தான் நீதிகளை வகுத்து வைத்திருக்கின்றான்.
மனிதன் உண்மையிலேயே பலகீனமானவன். இறைவன் அவன் மீது சுமத்தி இருக்கக்கூடிய கடமைகளை அவன் சுமப்பதாக அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொண்டு விட்டு வந்து பிறகு அந்த கடமைகளில் இருந்து மனிதன் தவறுகின்றான். இதையெல்லாம் அருள்மறையாம் திருக்குரானில் பல்வேறு வசனங்களிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கடந்த 460 நாட்களுக்கு மேலாக, சுமார் 468 நாட்களாக ஒரு வருடத்தையும் கடந்து பாலஸ்தீனத்திலே முஸ்லிம்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசலை அது முஸ்லிம்களின், உலக முஸ்லிம்களின் சொத்து என்பதை நிரூபிப்பதற்காக அங்கே நடக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக அல்லாஹ் அருள் வளம் மிக்க பூமி என்று அருள்மறையாம் திருக்குரானில் உறுதிப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பரக்கத்தான நிலத்தை அது உலக முஸ்லிம்களின் சொத்து என்று நிரூபிப்பதற்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த 470 நாட்களிலே ஷஹீதாக இருக்கிறார்கள். உலகத்துக்கு சொல்லப்பட்ட கணக்கின்படி பார்த்தால் சுமார் 46,000 பேர், 47,000 பேர், 50,000 பேர் என்று சொன்னால் கூட நமக்கு நாக்கு வலிக்காது. 50,000 பேர், அரை லட்சம் பேர் ஷஹீதாகி இருக்கின்றார்கள். அந்த மண் உலக முஸ்லிம்களின் மண் என்பதை நிரூபிப்பதற்கு. அது மாத்திரமல்ல, லட்சக்கணக்கான பேர்கள் நிரந்தரமாக ஊனமாகி இருக்கிறார்கள். இனி வாழ்க்கையில் அவர்கள் பட்ட ஊனத்துக்கு மாற்று கிடையாது என்கிற அளவுக்கு கைகால்களை இழந்து நிரந்தரமாக அவர்கள் ஊனப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வருட காலம், 1.5 ஆண்டு காலத்தில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாய்மார்கள் பாலூட்டுவதற்கு ஏற்ற அளவில் தாய்மார்களின் உடல்நிலை இல்லை என்கிற காரணத்தினால் அந்த குழந்தைகள் எல்லாம், பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் உரிய ஊட்டச்சத்து கிடைக்காமல் அநேகமாக 5 வயதுக்குள்ளாக இயல்பாகவே மரணத்தை தழுவிவிடக் கூடும் என்கின்ற அளவுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகளோடு அந்த குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்க வேண்டும் என்றால் அவர்களே நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும். அதிலும் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி என்கிற இந்த மாதங்களில் அந்த குளிர் பிரதேசத்தில் தரையும் நடுங்கக்கூடிய அந்த குளிரில் அவர்கள் எப்படி சாதாரணமான டென்ட்டிலே உட்கார்ந்து கொண்டு, கூடாரத்திலே உட்கார்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்நாளை கழிக்கிறார்கள் என்று வரக்கூடிய கதைகளையும் சம்பவங்களையும் உண்மை நடப்புகளையும் கேட்டால் உண்மையிலேயே குலை நடுங்கி போய்விடும். தன்னுடைய குழந்தைகளை எல்லாம் ஒரே ஒரு துண்டு, ஒரே ஒரு துணியை மாத்திரம் வைத்துக் கொண்டு தன்னுடைய குழந்தைகளை குளிரிலே இருந்து காப்பாற்றுவதற்கு வசதி இல்லாமல் அந்த தாய்மார்கள் தரையை தோண்டி குழந்தைகளை உள்ளே வைத்து, கழுத்து வரைக்கும் தரையை தோண்டி குழந்தைகளை உள்ளே வைத்து, இருக்கக்கூடிய ஒரே ஒரு துணியை வைத்து தலையை சுற்றி கொண்டு இரவு பொழுதை அவர்கள் கழித்தார்கள். இதே போல குழந்தைகள் மாத்திரமல்ல, முதிய பெரியவர்களும் அப்படித்தான். அவர்களை தரையிலே குழிக்குள் புதைத்து வைத்துத்தான் அந்த குழியிலே இருந்தவர்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற அளவுக்கு அவர்கள் இந்த மாதத்தில் இயற்கையாக அவர்கள் மீது பொழியக்கூடிய பனிப்பொழிவுகளையும் கூட அவர்கள் கழிக்க வேண்டிய நிலையிலே இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அநேகமாக நாளை மறுநாள் அதிகாரப்பூர்வமான முறையிலே போர் நிறுத்தம், இடைக்கால போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் கனிந்திருப்பதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். ஒரு முஸ்லிமினுடைய இயல்பு என்னவென்று சொன்னால், எந்த நிலையிலும் அவன் ஈமானுக்கு முரணில்லாத வார்த்தைகளைத்தான் அவன் சொல்ல வேண்டும். அதை பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய வாழ்விலே நிரூபித்திருக்கின்றார்கள். குடும்பத்திலே உன்னுடைய கணவர் இறந்து விட்டார், சகோதரர் இறந்து விட்டார், பெற்றோர் இறந்து விட்டார்கள் என்று பெண்களிடத்திலே சொல்லும் போதும் சிறுமிகளிடத்திலே சொல்லுகின்ற போதும் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதுதான். அதை அடுத்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்றும் சொன்னார்கள். சில தாய்மார்கள் தங்களுடைய ஷஹீதான பிள்ளைகளை அல்லாஹ்விடத்திலே அனுப்பி வைக்கின்ற போது, உன்னுடைய தாய்மாமாவை பார்ப்பாய், இன்னும் சில நிமிடங்களிலே நீ அவர்களுக்கு என்னுடைய சலாத்தை சொல், உன்னுடைய சகோதரி என்னுடைய அம்மா சலாத்தை சொல்லிவிட்டார் என்று சொல்லி வழியனுப்பக்கூடிய காட்சிகளையும் நாம் காணொளிகளிலே பார்த்தோம். அப்படி இருந்தும் கூட அப்படிப்பட்ட நெருக்கடிக்கும் உயிரிழப்புகளுக்கும் சோதனைகளுக்கும் ஆளான நேரத்திலும் கூட ஈமானுக்கு முரணாக ஒரு வார்த்தையை கூட அங்கே உள்ளவர்கள் சொல்லவில்லை என்பது மாத்திரமல்ல, இந்த போர்க்காலங்களிலும் கூட அவர்கள் ஒரு நெறியுடன் கூடிய முஸ்லிம், இறைவனுக்கு அடிபணிந்து வாழுகிற ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள். போர் கைதிகளிடத்திலும் அவர்கள் நீதியாக நடந்து கொண்டார்கள். யாருக்கும் அவர்கள் அநீதி இழைக்கவில்லை. அவர்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய போர் கைதிகளுக்கு தங்களை விட, தாங்கள் சாப்பிடுகின்ற உணவை விட தரமான உணவை கொடுத்தார்கள் என்பதெல்லாம் நாம் அங்கிருந்து வரக்கூடிய அல் ஜசீரா போன்ற ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளிலே நாம் பார்த்தோம். அன்புக்குரியவர்களே, இப்போது கடந்த ஒரு வார காலமாக நான் சில அடிப்படையான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் அதற்குத்தான் சொன்னேன், ஒரு முஸ்லிம் எந்த நிலையிலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தைகளை சொல்லக்கூடாது. கடந்த ஒரு வார காலமாக அல்லது ஒரு 4-5 நாட்களாக என்று வைத்துக் கொள்ளுங்கள், அமெரிக்காவிலே கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் இந்த மாதிரியான சில பகுதிகளில் தீ பரவி அது ஒரு விபத்து என்று சொல்கிறார்கள், அல்லது சதி கோட்பாடுகளையே எப்போதும் பேசிக் கொண்டிருப்பவர்கள் அது சதியாக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். எப்படியோ தீ பரவி விட்டது.
காற்று வேறு வழக்கத்துக்கு மாறாக காற்று வீசி அடிப்பதால் நெருப்பு எங்கும் பரவி கொண்டிருக்கிறது, அணைப்பதற்கே சிரமப்படுவதாகவெல்லாம் செய்திகள் சொல்கின்றன. பத்திரிகைகளிலே பார்த்தால் இத்தனை ட்ரில்லியன் டாலர் அல்லது இத்தனை மில்லியன் டாலர் அளவுக்கு இழப்பு அமெரிக்க அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது, தனியார் நிறுவனங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சொர்க்க பூமி என்று கருதக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ், அதே போல வியாபாரத்தினுடைய கேந்திரம் என்று கருதப்படக்கூடிய நிலங்கள் எல்லாம் நெருப்புக்கு இலக்காகி இருக்கின்றன, நெருப்பால் சூறையாடப்பட்டிருக்கின்றன என்கிற தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நாம் அதை எப்படி பார்ப்பது? நான் அதற்குத்தான் இரண்டு விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன். மனிதன் பலகீனமானவன், தான் செய்யக்கூடிய தவறுகளை அடுத்தவன் மேல் போட்டுவிட்டு தப்பிக்க பார்ப்பான். மனிதனுக்கு இயல்பாகவே ஒரு கடமை இருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஒரு கடமையை வைத்திருக்கிறான். அது என்ன கடமை என்றால் அநீதிக்கு எதிராக போராடுகின்ற கடமை. அநீதி நடக்கிற போது அதை கரத்தை பிடித்து தடுத்து நிறுத்துகின்ற கடமை முஸ்லிம்களுக்கு உண்டு. இல்லை இல்லை என்னால் தடுக்க முடியாது, நிலைமை கைமீறி போய்விட்டது என்று கருதினால் குறைந்தபட்சம் நீங்கள் வாயால் அதை சொல்லி தடுக்க வேண்டும். அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அதுவும் இயலாத போது நீங்கள் மனதால் அதை வெறுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இறை தூதர் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு 4 5 2 3 வாரத்துக்கு முன்னர் நான் உங்களுக்கு ஜும்மா உரையில் சொல்லியிருக்கிறேன். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்கு மலக்குமார்கள் வருகிறார்கள். மலக்குமார்களுடைய அழகிய தோற்றத்தில் மனதை பறிகொடுத்து அந்த சமுதாயத்தை சார்ந்த ஓரின சேர்க்கையிலே நம்பிக்கை உள்ள அதை செயல்படுத்துகின்ற அந்த ஈனத்தனமான செயல்களை செய்யக்கூடிய அந்த கூட்டத்தினர் மலக்குமார்களையும் சுற்றி சுற்றி வட்டமடித்துக் கொண்டு வருகிறார்கள். லூத் நபிக்கு மனவேதனை தாங்க முடியவில்லை. அட பாவிகளா, மனிதர்களை கடந்து மலக்கையும் மலக்கென்று வித்தியாசம் தெரியாமல் இப்படி சுற்றி சுற்றி வருகிறீர்களே, எனக்கு மாத்திரம் புஜ வலிமை இருக்குமானால் உங்கள் எல்லோரையும் ஒரே தள்ளாக தள்ளி நான் இந்த மலக்குமார்களை நீங்கள் நெருங்க விடாமல் தடுத்து விடுவேன். என்ன செய்வது, எனக்கொன்றும் அவ்வளவு பலம் இல்லையே. லவ் அன்னலிபிக்கும் குவா, எனக்கு அப்படி ஒன்றும் சக்தியை இறைவன் தரவில்லையே என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து சொல்கிறார்கள், அவ் ஆவி இலா ருக்குனின் ஷதி, வலிமை வாய்ந்த ஒரு சமுதாயம் எனக்கு துணை நிற்க வேண்டும். என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு 10-15 பேராவது என் பேச்சை கேட்டு நான் நிலைநாட்ட விரும்புகிற கோட்பாட்டுக்கு தன்னுடைய உடலை பொருளை ஆவியை தருகின்ற ஒரு கூட்டம் எனக்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஆனால் அதுவும் எனக்கு இல்லை. அலைச மின்கும் ரஜுலுர் ரஷீத், உங்களிலே ஒருவன் கூட யோக்கியன் கிடையாதா என்று லூத்து நபி கேட்டார்கள். திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்கின்றன, அந்த சமுதாயத்தில் ஒருவன் கூட இந்த செயலை செய்யாமல் இருக்கவில்லை, எல்லோரும் செய்தான்.
அப்படிப்பட்ட கீழ்த்தரமான அந்த சமுதாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லூத் நபியினுடைய அந்த ஏக்கம் இருக்கிறதே, எனக்கு மாத்திரம் புஜபலம் இருக்குமானால் உங்களை எல்லாம் ஒரே தள்ளாக தள்ளி விடுவேன், என்னுடைய வீட்டிலே தங்கியிருக்கக்கூடிய மலக்குமார்களை நான் பாதுகாப்பதற்கு. சரி, புஜ வலிமை இல்லாமல் விட்டாலும் பரவாயில்லை, எனக்கு ஆதரவாளர்களும் இல்லாமல் போய்விட்டார்களே என்றவர்கள் சொன்ன அந்த ஏக்கத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு வந்த நபிமார்கள் எல்லோருக்குமே ஆதரவாளர்களை இறைவன் தந்து விட்டான். மூசா நபி, ஈசா நபி, எஹியா நபி, ஜக்கரியா, அதற்கு பிறகு வந்த இறை தூதர்கள் எல்லோருமே அவர்களுக்கு வலதும் இடதுமாக அவர்களுடைய கொள்கையை நிலைநாட்டுகின்ற, அவர்கள் சொல்லுகின்ற ஒழுக்கத்தின்படி வாழுகின்ற ஒரு கூட்டத்தை அந்த நபிமார்களுக்கு தந்து விட்டான். ஈசா நபிக்கு 12 பேர் அன்சாருல்லா, அல்லாஹ்வின் உதவியாளர்கள். கூனு அன்சார் அல்லாஹ், அல்லாஹ்வின் உதவியாளர்களாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லட்சத்தை தாண்டிய தோழர்கள், அவருடைய கண் பார்வையை புரிந்து கொண்டு அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துகின்ற தோழர்கள். எந்த நபிக்கும் ஆதரவாளர்களை தராமல் லூத் நபிக்கு பிறகு இறைவன் நபியை அனுப்பவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். அப்படியானால் அதற்கு என்ன பொருள்? ஒரு சமுதாயத்தில் திருத்தூதராக அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நபியின் அவர்கள் கற்பிக்கக்கூடிய போதனையை செயல்படுத்துவதற்கு ஆதரவாளர்களை அல்லாஹ் கொடுக்கிறான். நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் உள்ளளவும் அவர்கள் தான் திருத்தூதர், இறுதி நபி. நாமெல்லாம் அவர்களுக்கு யார்? அன்சாருல்லாஹ், அல்லாஹ்வின் உதவியாளர்கள். நாமெல்லாம் அவர்களுடைய படையினர். நாம் அவர்களுடைய கொள்கையை உலகத்திலே நிலைநாட்ட வேண்டியவர்கள். அந்த கொள்கைக்கு பாதகம் வருகின்ற போது நாம் அவர் அரண் போல் நின்று அந்த கொள்கையை காப்பாற்ற வேண்டிய கடமையை சுமந்தவர்கள். ஆனால் உலக முஸ்லிம்களின் மூன்று புனிதத்தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஆபத்து வருகின்ற போது உலக முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்பது கேள்வி. உலக முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்பதுதான் கேள்வி. பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா என்ன செய்து கொண்டிருந்தது? நான் கூட பல நேரங்களில் நினைத்து பார்ப்பேன். ஈரான் நாட்டுக்கு பெயர் என்ன தெரியுமா? ஈரான் பாஸ்போர்ட் பார்த்திருக்கிறீர்களா? ஈரான் நாட்டு பாஸ்போர்ட், ஈரானுக்கு பெயர் என்ன? Islamic Republic of Iran. பாகிஸ்தானுக்கு பெயர் என்ன? Islamic Republic of Pakistan. ஆப்கானிஸ்தானத்துக்கு பெயர் என்ன? Islamic Emirate of Afghanistan. அது எமிரேட், அமீர் ஒரு தலைவருக்கு கீழ் இயங்குவது. இது ரிபப்ளிக், ஓட்டு போட்டு மக்களை, ஆட்சியாளர்களை தேர்ந்தெடு. ஈரான்ல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பார்கள், பாகிஸ்தான்ல வாக்களித்து தேர்ந்தெடுப்பார்கள். இங்க எமிரேட்ஸ் ஒரு ஷூரா கவுன்சில் தேர்ந்தெடுக்கிறது. சரி, பங்களாதேஷுக்கு அந்த அந்த பங்களாதேஷினுடைய பெயர் என்ன?
People's of Republic, People's Republic of Bengal, அவ்வளவுதான். அது இஸ்லாம்ங்கிறது வராது, அது மக்கள் அப்படின்னு வருது. ஆனா சவுதிக்கு என்ன பேர் தெரியுமா? சவுதி அரேபியா பேர்ல இஸ்லாமிய இருக்காது. அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியா, சவுதி அரேபியா. அவர் முஸ்லீம்னு சொல்ல மாட்டாரு, தன்னை அரபின்னு சொல்லுவாரு. ஏன்னா முஸ்லீம்ங்கிற வார்த்தையை விட அரபிங்கிற வார்த்தை பெருசு பாருங்க அல்லாட்ட அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறாரு. கிங்டம், அது மம்லக்கா, கிங்டம் தான். சரி, கிங்டம்லையும் கூட நீ ஒரு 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 இஸ்லாமிக் கலர் வேண்டாமா? அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியா. சவுதிங்கிறது நாட்டை பிடிச்ச ஒரு நாடோடி கூட்டத்தினுடைய தலைவன் பேரு. அரபியா என்பது அவன் பேசுகின்ற மொழி, மம்லக்கா என்பது அவன் நடத்துகின்ற ஆட்சியின் விதம். அப்ப இஸ்லாம் எங்க போச்சு? சரி, பேசுகின்ற மொழி அரபி உனக்கு என்பதில் உனக்கு பெருமை என்றால் பாலஸ்தீனத்திலே வாழுகிற மக்கள் பேசுகின்ற மொழி அரபி தானே. உன் மொழி பேசுகிற ஒருவன் பாதிக்கப்படுகிற போது நீ முன்னே போய் நின்றிருக்க வேண்டாமா? அது உனக்கு கிடையாது. சரி, அவர்களை குற்றம் சாட்டி கொண்டு உலக முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்தோம் அவர்களுக்காக? கரத்தால் தடுத்திருக்க வேண்டும், தடுக்கவில்லை, தனியாக அவர்களை விட்டு விட்டார்கள். நான் அதற்குத்தான் ஒரு அந்த யுத்தம் தொடங்கிய நாட்களில் ஆரம்பத்திலே நான் சொல்லி காட்டினேன். ஒரு ட்விட்டர் அக்கவுண்ட்ல எக்ஸ் தளத்திலே ஒரு பாலஸ்தீன சகோதரர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். நான் ஒரு ஹதீஸை பார்த்தேன். கியாமத்து நாள் நெருக்கத்தில் முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் இடையில் யுத்தம் நடக்கும், முஸ்லிம்கள் தான் தாக்க தொடங்குவார்கள். துகாத்திலூனல் யஹூத, நீங்கள் யூதர்களிடத்தில் சண்டைக்கு போவீர்கள் இருக்கு. அப்ப இவங்க தான் ஆரம்பிப்பாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொருவரையாக வீழ்த்தி கொண்டு வருவீர்கள். உங்களுடைய தாக்குதல் தாக்கு பிடிக்க முடியாமல் ஒவ்வொரு யூதனும் மரத்துக்கும் கற்களுக்கும் பின்னால் சென்று ஒதுங்குவான், ஓடி ஒளிவான். அப்போது ஒரு மரமும் கல்லும் பேசும், தாலையா முஸ்லிமுன் ஹாதா யகூதியின் வராயி, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான், வந்து அவனை போட்டு தள்ளு என்ற அந்த கல்லும் மரமும் பேசும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை எடுத்து போட்டுவிட்டு அந்த பாலஸ்தீன் சகோதரர் சொல்லுகின்றார், எதற்காக கல்லும் மரமும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்? எங்களை சுற்றிலும் முஸ்லிம் நாடுகள் தானே இருக்கின்றன.
எங்களை சுற்றிலும் முஸ்லிம்கள் தானே ஆட்சியிலே இருக்கிறார்கள். இந்த பக்கம் போனால் எகிப்து, இப்படி வந்தால் ஜோர்டான், அந்த பக்கம் போனால் சவுதி அரேபியா, ஜோர்டானை கடந்து போனால் மூத்தா வழியா போனால், இப்படி இருக்கும்போது கல்லும் மரமும் ஏன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற கேள்வி எனக்கு இருந்து கொண்டே இருந்தது. இந்த யுத்தத்தின் போதுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம், முஸ்லிம் ஒருவனும் கூட எங்களுக்கு உதவி செய்ய வரமாட்டான், உதவி செய்வதாக இருந்தால் கல்லும் மரமும் மட்டும்தான் செய்ய முடியும் என்று புரிந்து கொண்டோம் என்று அவர் வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். யாரும் உதவி செய்யவில்லை. சொல்ல போனால் சில நேரங்களில் எதிராகவும் கூட வேலை செய்திருக்கிறார் இருப்பதாக செய்திகள் வருகின்றன. துருக்கி எதிராக வேலை செஞ்ச மாதிரி செய்திகள் இருக்கு, சவுதி எதிராக வேலை செஞ்சதா செய்திகள் இருக்கு. ஆனால் தண்டனை என்று வரும்போது மட்டும் அது என்ன அமெரிக்காவுக்கு மட்டும் வரணுமா தண்டனை? கலிபோர்னியால மட்டும்தான் தீ பிடிக்கணுமா? உதவி செய்யாதவர்களுக்கு தீயே பிடிக்காதா? அதிலும் சொல்ல போனால் நாம் ஒரு இஸ்லாமிய பார்வை உங்களுக்கு தருவதற்காக சில எதிர்கேள்விகளை வைக்கின்றேன். கலிபோர்னியாவில் அந்த மாகாணத்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மக்கள் தெருவில் இறங்கி போராடி கடந்த ஆட்சிக்கு இந்த போரை நிறுத்த கோரி அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படியானால் அந்த மாகாணம் பாதுகாப்பாக அல்லவா இருந்திருக்க வேண்டும்? இது பாலஸ்தீனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்காக தண்டனை என்று நாம் முடிவுக்கு வருவதாக இருந்தால் ஏன் ஜோ பைடன் பத்திரமாக இருக்கிறார்? ஏன் நெதன்யாகு பத்திரமாக இருக்கிறார்? நான் இன்னும் ஒருபடி மேலே தாண்டி சென்று ஏன் சவுதி பத்திரமா இருக்கு? அதான் அங்கே அல்லவா தீ பிடித்திருக்க, நம்முடைய விருப்பம் அதுவல்ல. இப்படி எல்லாம் கேள்விகள் இருக்கின்றன. இப்போ திருக்குர்ஆனுடைய வசனத்துக்கு வாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், குல் ஹுவல் காதிர் அலா அன் யபஅஸ அலைக்கும் அஸாப மின் ஃபௌகிக்கும். உங்களுடைய தலைக்கு மேலே இருந்து அதாபை இறக்கும் சக்தி அல்லாஹ்வுக்கு உண்டு. உங்கள் கால்களுக்கு கீழே இருந்து அதாபை வெளிக்கொண்டு வரக்கூடிய சக்தி அல்லாஹ்வுக்கு உண்டு. தலைக்கு மேலே இருந்து என்பதற்கு இமாம் தந்தாவி அவர்கள் சொல்கிறார்கள், மேலே என்பது மழை, கல் மழை பொழிவது. லூத்து நபியினுடைய கூட்டத்துக்கு கல் மாறித்தான் பொழிந்தது. காபத்துல்லாவை இடிக்க வந்தவர்களுக்கு அபாபில் பறவைகள் மூலமாக கல் மழை தான் பொழிந்தது. நெருப்பை சுமந்த கற்கள் பொழிந்தன. இது மேலிருந்து வரக்கூடிய அதாப். கீழிருந்து வரக்கூடிய அதாப் என்பது ஃபிரௌனை பிடித்துக் கொண்டது. அவர் காலை வச்சு போனார், காலுக்கு கீழ இருந்து தண்ணி தான் அப்படி மேல அவரை கவிழ்த்தது.
இப்படி கீழிருந்து தண்டனைகள், நூஹ் நபியுடைய சமுதாயத்துக்கு கீழே இருந்தும் தண்ணி வந்தது, மேலிருந்தும் தண்ணி வந்தது. ஃபல் தக்கல் மா, இரண்டு தண்ணீர்களும் சந்தித்துக் கொண்டன, மக்கள் அழிந்து போனார்கள். மேலிருந்து என்பதற்கு பொருள் உங்களுக்கு மேலே இருந்து உங்களை அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாலும் உங்களுக்கு துன்புறுத்தல் வரும் என்ற ஒரு பொருளை இமாம் தந்தாவி சொல்கிறார்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர். அப்ப உங்களுக்கு கீழே இருந்து அதாப் வரும் என்பதன் பொருள் நீங்கள் பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களுக்கு கீழே உள்ள வேலைக்காரனால உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்க பத்திரமா ஒரு செக்கை ஓபன் செக் எழுதி கொடுத்து இவற்றை கொடுத்துட்டு வாங்க சொன்னா எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்துருவோம், அது உங்களால வரக்கூடிய அதாப். இது ஒரு உதாரணம் தான். இப்படி உங்களுக்கு கீழே உள்ளவர்களால் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், மேலே உள்ளவர்களால் பிரச்சனை வரலாம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதோடு முடிக்கவில்லை. அவ் யல்பிசக்கும் ஷியஅன் வ யுதீக பஅதக்கும் பாஸபால், உங்களை பல கூறுகளாக பிரிப்பான், ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு நீங்களே உங்களை மாய்த்துக் கொள்வீர்கள், அது ஒரு அதாபுன்னு சொல்றான். அந்த அதாப் முஸ்லீம் சமுதாயத்துல இல்லவே இல்லையா? நமக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்கிறதே இல்லையா? ஒருத்தனை ஒருத்தன் காட்டி கொடுக்கிறதே இல்லையா? அப்ப அதாப் என்பது அதான் சொல்றேன், அதாப் என்பது நமக்கு வேண்டாதவனுக்கு வந்தா அது அதாபு, நமக்கு வேண்டியவனுக்கு வந்தா அல்லாஹ் வந்து அவருக்கு நன்மையை கொடுக்கறதுக்காக சோதிக்கிறான். இது என்ன பாரு, வேண்டியவனுக்கு ஒண்ணு வேண்டாதவனுக்கு ஒண்ணா? உங்களுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் என்று சிந்திப்பதா, அல்லது அல்லாஹ்வுக்கு வேண்டியவன் அல்லாஹ்வுக்கு வேண்டாதவன் என்று சிந்திப்பதா? நம்முடைய ஈமானுக்கு முரண்படுகின்ற வார்த்தைகள் எதையும் நாம் சொல்லக்கூடாது என்பதுதான் மெசேஜ், செய்தி அதுதான். அமெரிக்காவில் பற்றிய நெருப்பு அல்லாஹ்வின் தண்டனையாக இருக்கலாம், ஆனால் அதை முடிவு செய்ய வேண்டியது அல்லாஹுதான், நாம் அல்ல. அதாபாக இல்லாமலும் போகலாம், அதை முடிவு செய்ய வேண்டியது நாம் அல்ல, தரக்கூடியவன் தான் முடிவு செய்ய வேண்டும். ஷேகல் மராகி என்கிற ஒரு மிகப்பெரிய புகழ்மிக்க பேரறிஞர் அவர் சொல்லுகிறார், சோதனைகளை நாம் இரண்டு விதமாக பார்க்க வேண்டும். முதலாவது, நாம் செய்யக்கூடிய தவறுகளின் விளைவாக பலனாக ஒரு சோதனை வரும். சென்னையிலே பெருவெள்ளம் வந்தது. எல்லோரும் என்ன சொன்னார்கள்? குளத்தை எல்லாம் அழித்து ரியல் எஸ்டேட் போட்டு வீட்டை கட்டினா குள தண்ணி போறதுக்கு வழி இல்லாட்டி வீட்டுக்குள்ள தானே வரும், அது அதன் பாதையில் தான் வருகிறது, நீ தான் அங்க போய் வீட்டை கட்டின. நாம் செய்த பிழைகளின் பலனாக வருவதும் ஒரு சோதனை. இரண்டாவது வகை சோதனை என்னவென்றால், நாம் செல்லுகின்ற பாதை சரிதானா என்று நமக்கு சீர்தூக்கி பார்ப்பதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பை தருகின்றான். நீ போற ரூட்டு கரெக்ட் தானா, யோசனை பண்ணி பார்த்துக்கோ என்று அல்லாஹ் விழித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தருகின்றான். இது விழித்துக் கொள்வதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட வாய்ப்பா, அல்லது மனித பிழைகளால் ஏற்பட்ட பலனா, அல்லது இறைவனின் சாபமா, பாலஸ்தீன் மக்களின் சாபமா, அல்லது இறைவனின் தண்டனையா? முடிவு செய்ய வேண்டியது ரப்புல் ஆலமீன் அல்லாஹுதான். அப்ப நாம என்ன செய்யறது?
நமக்கு ஒரு கருத்தே இருக்கக்கூடாதா? கருத்து இருக்கலாம். ஆனால் அந்த கருத்துக்கு என்ன ஸ்கேல்? நமக்கு அதான் நமக்கு வேண்டியவன் என்றால் ஒரு பார்வை, வேண்டாதவன் என்றால் இன்னொரு பார்வை. நமக்கு நண்பனுக்கு ஒரு முசீபத் வந்து விட்டால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமா நன்மையை தர்றதுக்கு தான் அந்த சோதனையை தருகிறான் என்று சொல்வது. நமக்கு வேண்டாதவனுக்கு ஒரு முசீபத் வந்து விட்டால் அவன் பண்ண பாவத்துக்கு அவன் அனுபவிக்கிறான். ரெண்டு ஸ்கேலுமே தவறு. இது யாருக்கு வேண்டியவன்? அல்லாஹ்வுக்கு வேண்டியவன், அல்லாஹ்வுக்கு வேண்டாதவன். மனிதனிடத்தில் இன்னொரு பலகீனமும் இருக்கிறது. தன்னுடைய பொறுப்பை மனிதன் தட்டி கழித்து விடுகின்றான். அநீதிக்கு எதிராக பேச வேண்டும் என்கிற பொறுப்பு, அநீதிக்கு எதிராக உழைக்க வேண்டும் என்கின்ற பொறுப்பு, அநீதியை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்கிற பொறுப்பு, இந்த பொறுப்புகளை எல்லாம் மனிதன் தூக்கி எறிந்துவிட்டு வேலையை யாருக்கு கொடுக்கிறான் என்றால் அல்லாஹ்வுக்கு இவர் அஜெண்டா கொடுக்கிறார். அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அப்படியே இஸ்ரேல்ல மட்டும் தீப்பிடிச்சு எரிகிற மாதிரி ஒரு நெருப்பு அல்லாஹ் அனுப்பணும். பாலஸ்தீன் பக்கம் அந்த நெருப்பு போகவே கூடாது. இவர் அஜெண்டா அல்லாஹ்வுக்கு கொடுக்கிறார். இப்படித்தான் அல்லாஹ் செய்யணும். உன்னுடைய வேலை என்ன? நீ எந்த கடமையிலிருந்து நீ பிறழ்ந்தாய்? நீ செய்ய வேண்டிய பொறுப்பிலிருந்து எங்கே தவறினாய்? நீ வாழுகிற நாட்டின் அரசுக்கு நீ அழுத்தம் கொடுத்தாயா? ஐக்கிய நாடுகள் சபையில் நீ பேசு, இந்த அநியாயத்துக்கு எதிராக நீ பேசு என்று நீ வாழுகிற நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு நீ அழுத்தம் கொடுத்தாயா? நீ போய் ஐக்கிய நாடு சபையிலே பேச முடியாது, ஆனால் உன்னுடைய ஆட்சியாளர்களை பேச வைக்க முடியும். கலிபோர்னியா மக்கள் அதை செய்தார்கள். கலிபோர்னியா மக்கள் அதை செய்தார்கள். அந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் பொறுப்பை ஏற்பதற்கு முன்னரே சீஸ் ஃபயரை பண்ணிட்டு பொறுப்பேற்கலாம் என்று முடிவெடுத்திருப்பதாகவும் சொல் கருத்துக்கள் இருக்கின்றன. உண்மையை அறிந்தவன் அல்லாஹ். அநியாயத்துக்கு எதிராக போராடி தெருவுக்கு வந்து அப்படி ஒரு கடமை அவர்களுக்கு கிடையாது. முஸ்லிம்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. கடமையை நாம் செய்யாமல் தனக்கு கடமை இல்லாத ஒன்றை செய்த மக்களின் மீது உன்னுடைய தண்டனை என்று சொல்வது நியாயமா என்பதுதான் கேள்வி. அது தப்பு ரைட்டு அல்லாஹ் முடிவு செய்யட்டும். அடுத்தபடியாக சோதனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்வதுதான் முஸ்லிம்களின் கடமை. சோதனைகளிலே சிக்கிக் கொண்டவர்களுக்கு உதவி செய்வதுதான் கடமையே அன்றி அவர்களுக்கு ஃபத்வா கொடுத்து கொண்டிருப்பது அல்ல. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே ஒருவர் கேட்கிறார், தொழ வராதவனுக்கு என்ன ஃபத்வா? மா ஹுக்குமு தாரிக்கு ஸலாத். தொழுகையை ஒருவன் வேண்டுமென்றே விடுகிறான், பாங்கு சத்தம் கேட்கிறது வர்றதில்லை. தொழுகையை ஒருவன் வேண்டுமென்றே விடுகிறான், அவனுக்கு என்ன சட்டம் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே ஒருவர் கேட்டார், அவருடைய மாணவர் கேட்டார். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவன் என்ன பதில் சொல்ல வேண்டும்னு இவன் பதிலோட தான் இவன் வருவான். அவன் காஃபிர்னு சொல்லணும்னு இவர் எதிர்பார்க்கிறாரு, அவன் கையால் விளங்காம போவான்னு இவர் சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு.
மா ஹுக்குமு தாரிக்கு ஸலாத் என்று கேட்டபோது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அவனுடைய கையை பிடித்து தொழுகைக்கு கூட்டிக் கொண்டு வருவது உன் கடமை என்றார்கள். அவனுக்கு நான் என்ன சட்டம் சொல்றது? கேட்கிற உனக்கு தான் நான் சட்டம் சொல்லுவேன். உன்னுடைய கடமை என்னவென்றால் அவன் கையை பிடித்து இழுத்து பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது உன் கடமை. உன் கடமையை பற்றி நீ கேள்விகள், இன்னொருத்த கடமையை பற்றி உனக்கு என்ன கேள்வி? அது அவன் வந்து கேட்கட்டும், அவனுக்கு சொல்லிக் கொள்ளலாம். நம்முடைய கடமை என்ன? அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பது நம்முடைய கடமை. ஏதேனும் விபத்துக்களால் ஆபத்துக்களால் சூழ்ந்த மக்களுக்கு உதவி செய்வது நம்முடைய கடமை. ஃபத்துவா கொடுப்பது அல்ல, முத்திரை குத்துவதல்ல, பிராண்ட் பண்றது அல்ல. கொஞ்ச நாட்களாக சிலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏன் தெரியுமா இவ்வளவு சோதனைகள் வருகின்றன, அவர்கள் ரொம்ப ஆடம்பர பிரியராக, இவர் ஆடம்பர பிரியர்களாக இருந்தார்கள். இவரை போய் பார்த்துட்டு வந்தார். நான் கேட்டேன், சஹாபாக்களுக்கு பத்ர் போர்ல சோதனை வந்தது, எந்த சஹாபி ஆடம்பர பிரியராக இருந்தார்? உஹது போரில் ரசூலுல்லாஹ்வுக்கு பல் உடைக்கப்பட்டதே, ரசூலுல்லாஹ் என்ன ஆடம்பர பிரியராக இருந்து விட்டார்கள்? 10,000 பேர் சூழ்ந்து வளைத்து 3000 முஸ்லிம்களை தாக்குவதற்கு வந்தார்களே அஹ்ஸாபு போர்ல, எந்த சஹாபி அல்லாஹ்வுக்கு கோபமாக நடந்து கொண்டார்? இப்படிப்பட்ட ஆபத்து அவர்களுக்கு வந்தது. வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருந்தாலே நம்ம அல்லாஹ்ட்ட நன்மையை சம்பாத்தியம் பண்ணவங்களா ஆயிடுவோம். செய்த நன்மைகளை எல்லாம் ஏதாவது மலிவு விலையில ஃபத்வாக்களை கொடுத்து நம்முடைய நன்மைகளை நாமே அழித்துக் கொள்ளக் கூடாது என்பதுதான் செய்தி. நமக்கு என்ன ஃபத்வா? பேசாதே, உதவி செய். அவர்களுக்கு என்ன ஃபத்வா? அதை அவங்களுக்கு அல்லாஹ் முடிவு செய்யட்டும். இதுதான் ஒரு மூமினுடைய கடமை. இலவசமாக ஃபத்வா கொடுத்து கொண்டிருப்பது அல்ல. சோதனைகளின் போது முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்து நம்முடைய நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்குத்தான் அல்லாஹ் இந்த வாய்ப்பை தருகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை விளங்கி செயல்படுகின்ற மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.